வணக்கம். சின்னஞ்சிறு கிளியங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? விடிவிளக்கு உயிர் பெற அவன் விசிறுவதை நிறுத்தி கொண்டு எழுந்து சென்றான். அவள் பரவசத்துடன் அவன் விசிறியதை நினைத்தபடி விடிய விடிய உறக்கம் வராமல் படுத்திருந்தாள். காலை எட்டரைக்கெல்லாம் அவன் வங்கிக்கு கிளம்பினான். நான் இன்னைக்கு அல்லிக்குளம் கிளம்பிடுவேன், அவன் கிளம்புவதற்கு முன் சொன்னாள். எப்போ? இந்த ஊரில் கொஞ்சம் வேலை இருக்கு. என் புது ப்ராஜெக்ட் விஷயமா சில பேரை மீட் பண்ணணும். அது முடிஞ்சு சாயங்காலம் கிளம்பிடுவேன். நான் வந்தப்புறம் கிளம்பு, அவன் உத்தரவிடுவது போல் சொல்லிவிட்டு சென்றான். காந்திமதி வந்ததும் அவள் பொறுப்பில் அப்பாவை விட்டுவிட்டு கிளம்பினாள் வேணி. கைப்பையில் இருந்த விலாசங்களை எடுத்து பார்த்து கொண்டு காரை கிளப்பினாள். நெல்லையப்பர் கோவிலுக்கு அருகில் இருந்த ஒரு வீட்டின் முன் காரை நிறுத்தினாள். அம்மா, அந்த ஆன்ட்டி வந்தாச்சு. தாவணி பெண் ஒன்று பரபரப்பாய் உள்ளே ஓடியதைத் தொடர்ந்து நாலைந்து பெரியவர்கள் வந்து அவளை வரவேற்றார்கள். அந்த கால கட்டுமானத்தில் வீடு கலை அம்சத்தோடு இருந்தது. திண்ணை, ரேழி, நடை தாண்டி பெரிய கூடம் பளிச்சென்று இருந்தது. தரையின் ஓரங்களில் மாக்கோலமும் காவியும் தரைக்கு அழகூட்டியது. சிமெண்ட் தரையின் ஜில்லிப்பு பாதத்தில் ஏறியது. கூடம் முழுக்க நீண்ட சட்டமடித்து மாட்டியிருந்த புகைப்படங்கள், பித்தளை சங்கிலியில் மாட்டியிருந்த வேலைப்பாடு மிகுந்த தேக்கு மர ஊஞ்சல், மோடாக்கள், கணக்கு பிள்ளை மேஜை, சுவர்களில் இருந்த சின்ன சின்ன மாடங்களில் பித்தளை விளக்குகள் என்று பழைய கலாச்சாரங்களை இன்னும் இழக்காத வீடு. நான்கு தலைமுறை குடும்பங்கள் அந்த வீட்டில் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தன. மூத்த தலைமுறையான சீனிவாசையர் தங்கம்மா பாட்டியை பார்த்த வேணியின் விழிகள் விரிந்தன. எண்பது வயசுக்கு தகதகவென்று பாட்டி பழமாக இருந்தாள். தலை தும்பை பூவாய் நரைத்து மினுமினுப்பாய் அலையோடு இருந்தது. நெற்றியில் காலன அகலத்திற்கு மிளகாய் பழ சிகப்பில் குங்குமம், காதிலும் மூக்கிலும் பளிச்சிட்ட வைரங்கள். இந்த வயசிலும் ஆசையாக கண்ணாடி வளையல்கள் அணிந்திருந்தாள். பேத்திகளுக்கு இட்டுவிட்ட மருதாணியின் மிச்சம் அவளது உள்ளங்கையில் வட்டமாய் சிகப்பேறியிருந்தது. கோஷா புடவை கட்டில் கர்ப்பகிரகத்து விக்கிரக மாதிரி இருந்தாள். கழுத்தில் மூன்று தாலிகள். கல்யாண தாலியோடு சேர்த்து சஷ்யப்த பூர்த்தி சதாபிஷேக தாலிகளும் பழுத்த சுமங்கலி கோலத்தில் குழந்தையாய் சிரித்தாள். உட்காரடி குழந்தை என்றாள் வேணியை பார்த்து. குடும்பம் முழுக்க கூடத்தில் குழுமியது. டெல்லியில என்ன உத்தியோகம்? ஒரு புத்தக கம்பெனியில எடிட்டரா இருக்கேன். என்ன மாதிரி புஸ்தகம்? எல்லா புஸ்தகமும் இருக்கும், ஆனா இங்கிலீஷ்ல இருக்கும். ராமாயணம், மகாபாரதம் தொடங்கி சமீப கால சிறுகதைகள் வரை. நீயும் எழுதுவாயோ? ம், ஆய்வு நூல்கள் மட்டும். இப்ப என்ன ஆய்வுக்கு வந்திருக்க? பால்ய விவாகம். வடக்கே தொடங்கி தெற்கு வரை இன்னும் இது நடந்துட்டு தானே இருக்கு, சட்டத்தை மீறி. தப்பென்ன? பொன் குழந்தைகளுக்கு நாலா பக்கமும் புத்தி தறிகட்டு அலையப்படாதுன்னு தானே. புத்தி தெரியறதுக்கு முந்தியே இவன் தான் உன் ஆம்பளையா, இவனை பத்தி மட்டும் நீ நினைக்கணும்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தா.
உங்க காலத்துல இது சரியா இருந்திருக்கலாம். ஆனா அந்த குழந்தைகள் வளர வளர தனக்குன்னு தனியா ஒரு சிந்தனை சுதந்திரம் இல்லாமையே போயிடுமே. வளர வளர மனுஷாலோட சுபாவமும் குழந்தை பருவ பரிசுத்தமும் மாறி போகும்போது அது ஒருத்தரை ஒருத்தர் பாதிக்காதா? ஆண் எதிர்பார்க்கிற விஷயம் பெண்கிட்டையும் அந்த பெண் எதிர்பார்க்கிற விஷயம் ஆண்கிட்டையும் இல்லாம போனா அது தாம்பத்தியத்துல விரிசலை ஏற்படுத்திராதா? எதுக்கு எதிர்பார்ப்பு வச்சுக்கணும்? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்னத்துக்கு எதிர்பார்ப்பு? அப்படி அப்படியே ஏத்துண்டு பழகிக்க வேண்டியதுதான். ஒன்னோட ஒன்று கலந்து கரைஞ்சு தன் சுயத்தை இழக்கிறதுக்கு பேரு தான் சம்சார சங்கமம். பொம்மநாட்டி நதி மாதிரி, புருஷா கடல் மாதிரி. கடல்ல கலந்தப்புறம் நதிக்கு ஏது பேரு? புருஷன் சமுத்திரமா இருந்தா பிரச்சனை இல்லை, சாக்கடையா போயிட்டா ஏன் போறான்? ஒருவேளை போயிட்டான்னு வச்சுக்கோங்க. குழந்தை பருவத்துல வேணா எல்லாரும் கள்ளம் கபடம் இல்லாம இருக்கலாம். வளர்ந்தப்புறம் வக்கரம் சேர்ந்துட்டா அவனை கல்யாணம் பண்ணிட்ட பொண்ணுக்கு எத்தனை கஷ்டம் யோசிச்சு பாருங்க. விதின்னு இருந்துட வேண்டியதுதான். அவ வளர்ந்து தன் மதியால ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு நன்னா தெரிஞ்சின்ற பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறதா வேண்டாமான்னு தீர்மானம் பண்ணினா அனாவசியமா விதியை பழிக்க வேண்டாமே. அப்பெல்லாம் நூத்துக்கு எண்பது பேருக்கு பால்ய விவாகம்தான். இப்ப நூத்துக்கு பத்து பேருக்கு நடந்தா பெரிய விஷயம். ஆக நூத்துக்கு தொண்ணூறு பேர் புத்தி தெரிஞ்ச வயசுல தானே பண்ணிக்கிறா. அந்த தொண்ணூறு பேரும் நன்னா இருக்கான்னு நினைக்கிற? தோல்விகள் இந்த காலத்து கல்யாணத்துல இல்லைன்னா சொல்ற? இருக்கலாம். ஆனா நாங்க விதியை பழிக்கிறது இல்ல. நாலு சுவத்துக்குள்ள ஒன்று சேர முடியாம அவதிப்படுறதை விட ஒரு ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு சிநேகிதமா பிரிஞ்சிடுறது பெட்டர் இல்லையா? அந்த மாதிரி பிரிவு எங்க காலத்திலேயே இருந்திருக்கு. அதோ அந்த போட்டோவை பார். பாட்டி சுட்டி காட்டிய போட்டோவை அருகில் சென்று பார்த்தாள் வேணி. அது என் தங்கையும் அவ புருஷனும். கல்யாணத்தப்போ அவளுக்கு எட்டு வயசு, மாப்பிள்ளைக்கு பதினொன்னு. அதோ அந்த போட்டோவை பார். பாட்டி இன்னொரு புகைப்படத்தை சுட்டி காட்டினாள். இவா ரெண்டு பேரும் தான் அது. என் தங்கைக்கு இருபது வயசு, ரெண்டு குழந்தைகள் பிறந்தாச்சு. அவ ஆம்பளையா அவளை வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டான். இவளும் அதை ஏத்துன்ட்டா. அப்பெல்லாம் கோர்ட்டு கேஸெல்லாம் போறது இல்லை. அவன் அனுப்பிட்டான். இவளும் பிறந்தா வந்துட்டா. காரணம் என்னவா இருக்குன்னு தோன்றது உனக்கு? பாட்டி கேட்டுவிட்டு நிறுத்த வேணி உதடு பிதுக்கினாள். போட்டோவை நன்னா பாரு, பிரச்சனை புரியும். பாட்டி சொல்ல போட்டோவை உற்று பார்த்தாள். என்ன பிரச்சனை? கேட்க வாயெடுத்தவள் விழிகள் ஒரு வினாடி திகைத்து விரிந்தன. பாட்டியின் தங்கை நல்ல உயரமாகவும் தளதளவென்றும் படு அழகாக இருந்தாள். அவள் புருஷன் அவளது தோள்பட்டைக்கு கீழே மெலிந்து சோனியாய் நின்றிருந்தார்.
புரிஞ்செடுத்தா? நீ நினைக்கிறது சரிதான். அவளோட அந்த உயரம்தான் அவ பிரிவுக்கு காரணம். கல்யாணத்தை போய் யாருக்கு ஜோசியம் தெரியும்? அவனை விட அவ உயரமா வாலிப்பா வளருவான்னு. குழந்தை பருவத்துல ஒசரத்தை கணிக்க முடியுமா? பதினாலு வயசுல கூட புருஷனை விட ஒசரம் கம்மியாத்தான் இருந்தா. பதினாறுல முதல் குழந்தை, பதினெட்டுல ரெண்டாவது கர்ப்பம். அப்பத்தான் அவ ஒசரம் இன்னும் அதிகமாச்சு. மத மதன்னு ஒரு வளர்த்தி. அந்த மனுஷனானா பிடிச்சு வச்ச பிள்ளையாராட்டம் ஒசரவே இல்லை. இதுல என் தங்க என்ன தப்பு பண்ணினா? அந்த மனுஷனுக்கு தன் ஒசரம் கூச்சமா இருந்தது. அவளோட கூட போகவே கூச்சப்பட்டார். கொஞ்சம் கொஞ்சமா அவளை வெளியில கூட்டிட்டு போறதையே குறைச்சிருந்தார். தாழ் உணர்ச்சியில தவிச்சார். எல்லாரும் என்னென்னமோ புத்தி சொல்லி பார்த்தா, இது அர்த்தமில்லாத தாழ் உணர்ச்சிடா, அதை விட்டுட்டு சந்தோஷமா இருன்னு கேட்டா தானே. பொண்டாட்டியோட சுத்தமா பேச்சுவார்த்தையே நின்னுடுத்து. ரெண்டு பேருக்குமே அந்த வாழ்க்கை நரகமாயிடுத்து. இப்படி கஷ்டப்படுறதை விட பிரிஞ்சுள்ளாமான்னு என் தங்க கிட்ட ஒரு நாள் கேட்டிருக்க. அதான் உங்களுக்கு சந்தோஷம்னா அந்த சந்தோஷத்தையும் நான் கொடுத்துதானே ஆகணும்னு அவளும் அதுக்கு ஒத்துன்ட்டா. கோர்ட்டு கேஸுன்னு எதுவும் கிடையாது. மனுஷன் அவ பேர்லையும் குழந்தைகள் பேர்லையும் நிறைய சொத்தை எழுதி வச்சுட்டு வடக்கே எங்கேயோ போயிட்டார். சாமியார் ஆயிட்டார். ஏதோ மடத்துல சேர்ந்துட்டார்னெல்லாம் சேதி வந்தது. குழந்தைகளே உலகன்னு என் தங்கையும் வாழ ஆரம்பிச்சுட்டா. எங்காத்திலேயே அவளுக்கு மட்டும் எப்படித்தான் அந்த ஒசரம் வந்ததோ. அந்த ஒசரத்துக்கு ஒன்பது கஜத்தை சுத்திட்டு வந்து நின்னான்னா கண்ணை எடுக்க தோணாது யாருக்கும். பாட்டி பெருமூச்சு விட்டாள். கடைசியில அந்த வாளிப்பும் ஒசரமுமே அவளை வாழா வெட்டி ஆக்கிடுத்து. இத விதின்னு சொல்லாம என்ன சொல்ல? விதி இல்ல பாட்டி, அசட்டுத்தனம். ஒசரங்கிறது தோற்றத்திலையா இருக்கு, நாம பண்ற சாதனைகள் எல்லாம் இருக்கு. சரீரத்தால பெருசுதான் யானை, ஆனா அது ஒரு சின்ன அங்குசத்துக்கு கட்டுப்படல. அதை விட சின்ன ஒரு மனுஷன்தானே அந்த அங்குசத்தால அதை அடக்கி பசுவாட்டம் தன் கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கான். கொடுமையான ஒரு சிங்கத்தை ஒரு சின்ன முயல் தன் புத்தி சாதுரியத்தினால அதை கிணத்துக்குள்ள விழ வைக்கிற கதையெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? சின்ன உளிதான் ஒரு பெரிய மலையையும் சிறுக சிறுக உடைக்கும்னு தெரியாதா அந்த மனுஷனுக்கு? ஆம்பளைக்கு அழகு தேக பலம் மட்டுமல்ல, அதை விட முக்கியம் புத்தி பலம். அங்க தாழ்வுணர்ச்சி இருந்தா அது யாரோட தப்பு? யாரோட தப்புக்கு யார் தண்டனை அனுபவிக்கிறது? இதை பார்த்த பிறகும் பால்ய விவாகம் தப்புன்னு தோணலையா உங்களுக்கெல்லாம்? நூத்துல ரெண்டு பேருக்கு இப்படி ஆறுது, என்ன செய்ய? ஆனா இதே பிரச்சனை இருக்கிற இன்னொரு தம்பதிக்கு சமீபத்துல தான் சஷ்யப்த பூர்த்தி ஆச்சு. பெண்டாட்டி ஒசரம், புருஷன் குள்ளம். ஆனா சந்தோஷமா அந்யோன்யமா இருக்கா. அதை ஒரு பிரச்சனையாவே எடுத்துக்கல ரெண்டு பேரும். நீ சொல்றாப்புல சில விஷயங்கள் மனசை பொறுத்து தான் ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் மனசாலதான்னு ஒத்துக்கிறேன். அதன் பிறகு பாட்டி தன் குடும்பத்தினர்களை அவளுக்கு அறிமுகப்படுத்தினாள்.
இவ்வளோ நாழி பேசின்னு இருக்கோம், உன்னை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கல பாத்தியா? டெல்லியிலேருந்து வேணின்னு ஒருத்தி வருவா, அவளுக்கு வேணுங்கிற ஹெல்ப் பண்ணுங்கோன்னா மற்றபடி வேற எதுவும் சொல்லலை. டெல்லியில தான் பிறந்து வளர்ந்தியா? ஆம்பளையானுக்கும் அங்கதான் வேலையா? எத்தனை குழந்தைகள்? அம்மா அப்பா எல்லாரும் எங்க இருக்கா? பாட்டி மூச்சு விடாமல் கேள்விகளை அடுக்கினாள். வேணி புன்னகைத்தாள். நான் இந்த பால்ய விவாகம் பத்தின ஆராய்ச்சி புஸ்தகம் எழுதுறேன்னா அதுக்கு அடிப்படையே என் வாழ்க்கை தான். என்ன சொல்ற? எட்டு வயசுல எனக்கும் ஒரு பொம்மை கல்யாணம் நடந்தது. தாலி கட்டினவன் மேல் படிப்புக்காக வெளிநாடு போனான். நான் அவனுக்காக படித்தேன். அவனுக்காக எல்லா வேலையும் கத்துண்டேன். அவன் வந்து அழைச்சிட்டு போவான்னு காத்துன்னு இருந்தேன். ஆனா அவன் பாவம் வேற அவஸ்தையில இருந்திருக்கான். பெத்தவளோட நிர்பந்தத்துக்காக தான் தாலி கட்டினானே தவிர ஒரு குழந்தைக்கு தாலி கட்டின மன உறுத்தல் என்னை கொல்றது. பதினோரு வயசு வித்தியாசம் உனக்கும் எனக்கும். என்னால் இந்த உறுத்தலோட உன் கூட வாழ முடியாது. நடந்த கல்யாணம் செல்லாது. என் அறிவோடையும் சிந்தனையோடையும் வயசோடையும் ஒத்து போகிற ஒரு பொண்ணை நான் இங்கே நேசிக்கிறேன். அவளோட தான் என் கல்யாணம்னுட்டான். நான் அவன் கட்டின தாலியை கழட்டி அவனுக்கே கல்யாண பரிசா அனுப்பி வச்சுட்டு என் பொழப்பை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எந்த ஆம்பளையும் சார்ந்து இருக்கப்படாதுன்னு வெறி பிடிச்சாப்புல படித்தேன். உத்தியோகமும் தேடிண்டேன். மாதம் நாற்பதாயிரம் கிட்ட சம்பாதிக்கிறேன். அப்பா அம்மாலாம் இருக்கா அல்லிக்குளத்தில். என்னை படிக்க வச்சது எங்கள் மாமா தான். மாமா தவறி போய் நாலு மாதம் ஆறுது. மாமி என்னோட டெல்லியில் இருக்கா. அவளை தனியாக விட்டுட்டு இந்த எழுத்து பணிக்காக நான் மட்டும் வந்திருக்கேன். என் கூட பிறந்தவாள்லாம் ஓரொரு ஊரில் இருக்கா. எல்லாரும் நன்னா இருக்கா. வேணி சொல்ல அத்தனை பேரும் அவளை வியப்போடும் இரக்கத்தோடும் பார்த்தார்கள். பாட்டி என்ன சொல்வதென புரியாமல் மலங்க மலங்க பார்த்தாள். இருந்தாலும் உங்க ஆம்பளையா இப்படி பண்ணியிருக்க கூடாது. பிடிச்சு பண்ணிட்டானோ வற்புறுத்தலுக்கு கட்டுப்பட்டானோ தாலின்னு கட்டினப்புறம் எதுக்கு கண்டதையும் நினைச்சு குழப்பிக்கணும்? இது தெய்வம் போட்ட முடிச்சுன்னு சந்தோஷமா இருக்க தெரிய வேண்டாமோ? இன்னொருத்தருக்காக சாப்பிடவும் முடியாது, சம்சாரம் பண்ணவும் முடியாது. காதல் கல்யாணமும் பெரியவா பார்த்து முடிக்கிற கல்யாணமும் தனக்கு என்ன நடக்கிறது என்ன நடக்கணும்னு சம்பந்தப்பட்டவாளுக்கு தெரிஞ்சுக்கிற வயசும் புத்தியும் இருக்கணுங்கிறத பெரியவா இனியாவது புரிஞ்சுட்டு திருந்தணும். கல்யாணம்னா என்ன, சம்சாரம்னா என்னன்னே தெரியாத குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற கொடுமைகள் இனியாவது நடக்காம இருக்கணும். புத்தி தெரிஞ்சு பண்ணிக்கிற கல்யாணம் தோல்வி அடைஞ்சாலும் அட நமக்கு தெரிஞ்சுதானே பண்ணிட்டோம்னு சமாதானப்பட்டுக்கலாம். ஆனா பால்ய விவாகம் தோத்து போனா அந்த பழியும் பாவமும் பண்ணி வச்ச பெரியவாளெல்லாம் சேரும். அந்த தப்பை எப்படி சரி பண்ணுவாவா? விதி விதின்னு அது மேல பழிய போட்டுட்டு ஒதுங்கிக்கிறதா விவேகம்? உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க முன் வரலையா உங்க அம்மா அப்பா? அதான் உன் கோபமா?
நான் என்னை பற்றி மட்டும் பேசலை, என் கதை வேற. நான் பேசுறது எட்டு வயசுல கல்யாணமாகி பத்து வயசுல விதவையாகி பூக்கறதுக்கு முந்தையே கருகி போய் நார்மடியும் மொட்டை தலையுமா எத்தனை குழந்தைகளை பால்ய விவாகங்கிற உங்க அரக்க சம்பிரதாயம் முடக்கி மூளையில வச்சு வேடிக்கை பார்த்துருக்கு. விதின்னு சொல்லி ஒதுங்கிக்காம அந்த மொட்டுகள் மறுபடியும் மலர்ந்து மனம் வீச யாராவது முயற்சி செய்ததுண்டா? பாதிக்கப்பட்ட எல்லா குழந்தைகளுக்காகவும் தான் நான் இப்ப குரல் கொடுக்கிறேன், கேள்வி கேட்கிறேன். தப்பு தாண்டி பெண்ணே, நான் இன்னி வரை நன்னா இருக்கேன், என் குடும்பம் ஆலமரமா இருக்கு. அதனால தான் பாதிக்கப்பட்டவாளை பத்தி நான் யோசிச்சதில்லை. இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லு? ஒரு நல்ல காரியம் பண்ணினா போதும். என்ன சொல்லு? வேணி தூணோரம் சாய்ந்து நின்றிருந்த பாட்டியின் கொள்ளு பேத்தியை அருகில் அழைத்தாள். பதினோரு வயசு இருக்கும் அதற்கு. இவளுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கிற கல்யாணத்தை நிறுத்தினா போதும். வேணி சொல்ல அத்தனை பேரின் முகமும் மாறியது. பதற்றத்துடன் அவர்கள் பாட்டியை பார்த்தார்கள். பாட்டி இதை எதிர்பார்க்கவில்லை என்பதை அவள் முகம் காட்டியது. இருபது வயசுல இந்த பொண்ணுக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சப்பறம் அவ சம்மதத்தோட இதே மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணுங்கோ. ஆனா இப்போ வேண்டாம், தெரிஞ்சே தப்பு செய்யாதீங்கோ. வேணி கை கூப்பி கெஞ்ச பாட்டி சட்டென்று அவள் கைகளை பற்றி கொண்டாள். சத்தியுண்டி பெண்ணே, நிறுத்திடுறேன். இனி அந்த தப்பு என் குடும்பத்துல நடக்காது, போருமா? என்னம்மா இது, நீ பாட்டுக்கு வாக்கு கொடுக்கற? சம்பந்தியாத்துல என்னன்னு சொல்ல? இன்னும் பத்து வருஷம் வெயிட் பண்ண சொல்லு. பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் பரஸ்பரம் பிடிச்சிருந்தா கல்யாணம்னு சொல்லு. வேணி கை கூப்பி நன்றி சொன்னாள். பெரியவர்களின் பாதம் தொட்டு நமஸ்கரித்தாள். இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோட இந்த கதை முடிஞ்சிடுறது.